அமெரிக்கன் ஆக்டிவிஸ்ட் சார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டதுல இப்ப நிறைய தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா சுட்ட இடத்துல ஒருத்தரை கைது பண்ணினாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சுடலை அப்படின்னு சொல்லி அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் யாரு சுட்டா அப்படின்றத வந்து எஃப்பிஐ வந்து தேடிட்டு தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எஃப்பிஐ பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவி போட்டோவை ரிலீஸ் பண்ணி இதுதான் சஸ்பெக்டா இருக்கக்கூடும், இவருடைய ஐடென்டிட்டியை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல இருந்து பக்கத்தில் உள்ள ஒரு காட்டில் வந்து ஒரு ஹை போல்ட் ரைஃபிளை வந்து கண்டெடுத்ததாகவும் அதுல ஒரு மூணு குண்டுகள் வந்து சுடாமையே இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. சுடப்பட்ட குண்டுல உள்ள ஷெல்ல பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடிக்கு மற்றும் ஆன்டி பாசிஸ்ட் கோட்ஸை பத்தி எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் சார்லி கிர்க்க சுட்டவர் வந்து ஒரு காலேஜ் ஏஜ்ல உள்ள ஒரு மனிதர் தான், அதனால தான் ஈஸியாக யூனிவர்சிட்டி க்ரௌட்ல வந்து அவர் மிங்கிள் ஆயிட்டாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் சுட்டவருடைய ஃபுட் வேர் ஃபோர் ஆர்ம் இம்ப்ரெஷன்லாம் தங்க கிட்ட கிடைச்சிருக்கிறதாகவும் சுடப்பட்டவரை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக எஃபிஐக்கு கால் பண்ணணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு எண்பத்தெட்டு லட்சம் சன்மானமா வழங்கப்படும்ன்ற மாதிரியும் எஃப்பிஐ சொல்லியிருக்கு. அமெரிக்கன் எஃப்பிஐ பத்தி சொல்லவே வேணாம், எப்படியும் போட்டோவே அவைலபிளா இருக்கும் பொழுது யார் அந்த நபர் அப்படின்றத சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க. உட்டா கவர்னர் பார்த்தீங்கன்னா அப்படி இவர் கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அவருக்கு மரண தண்டனை கூட வழங்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த துப்பாக்கிச்சூடு அமெரிக்காக்குள்ள ஒரு சிவில் வார கூட உண்டாக்கலாம். ஏன்னா ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் வந்து ஒரு மிகப்பெரிய சண்டையே வரலாம் அப்படின்ற மாதிரியும் மக்கள் இப்போ எதிர்பார்க்குறாங்க.